வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு உங்களோட ப்ரேயர்ஸ் வேணும். எங்கள் அப்பாவுக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லை. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வரும்போது நெஞ்சில் நிறையா அந்த பம்பிங் ஸ்லோவாக இருக்கனால தண்ணி சேர்ந்துடுது லங்ஸில். ஏசப்பா அற்புதமாக ஒரு உயிரை காப்பாற்றினார். இன்றைக்கி எங்கள் அப்பா உயிரோடு இருக்காருன்னா அது ஏசப்பா போட்ட பிச்சை. மறுபடியும் இருக்குது. நான் எனக்கு தெரியாம கொஞ்சம் ரெக்கார்டிங் போனதுனால கொஞ்சம் இன்ஃபெக்ட் ஆகி அவருக்கு மறுபடியும் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. நான் போகிறதுக்குள்ளே டிரைவர் வேறு ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அங்கே இருக்க சில நபர்கள்லாம் அது வீடியோ எடுத்து அது எல்லா நியூஸ்லேயும் வந்து அதில் இருக்கவங்க வந்து அந்த நேரத்தில் போய் ஒரு நபர் ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்தவர் செல்ஃபி எடுத்து அவர் அதில் பப்ளிசிட்டி தேடிக்கிட்டு மனுஷங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கேருந்து அவர் திருப்பி நான் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு அவரை நான் ஷிஃப்ட் பண்ணிவிட்டேன். ஏன்னா நான் வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுள், நம்மளுக்கு அங்கே இருக்கவங்க ரொம்ப நம்மளுக்கு வேண்டியவங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டலை சேர்த்து இப்போ ஏசப்பா மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மறுபடியும் அந்த வாய்ப்பு வந்து அவர் சம்பாதிக்கிறதுக்கோ இல்லை அந்த குடும்பத்தோடு எங்கள் கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்காக கிடையாது. அவர் முழுசாக இயேசுவை ஏற்றுக்கணும். எங்கள் அப்பாவுக்கு இயேசுவை தெரியும், ஆனால் முழுசாக தெரியணும், முழுசாக ரட்சிக்கப்படணும். என்னோடய ஒரே ப்ரேயர் அதுதான். நான் என்றைக்குமே கேட்கறது வந்து எனக்கு எங்கள் அப்பா பணத்தை சேர்த்து வச்சதுலேருந்து ஒரு செங்கலோ ஒரு புடி மண் சொத்து கூட எனக்கு வேண்டாம். எங்கள் அப்பா இயேசுவை ஏற்றுக்கணும், முழுசாக ஏற்றுக்கணும். ஏன்னா நாங்கள்லாம் ரொம்ப ஹார்ட் கோர் ஹிந்துஸ், ஓகேங்களா? ரொம்ப ஹிந்துஸ். ரொம்ப அவர் இயேசப்பா பற்றி நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. இன்றைக்கும் போய் ப்ரே பண்ணால் பைபிள் எடுப்பார், பைபிள் படிப்பார், எல்லாமே பண்ணுவார். பட் என்னென்னா அவங்களுக்கு இயேசுவும் நம்மளுக்கு ஒரு தெய்வம்ப்பா. ஆனால் எனக்கோ எங்கள் அம்மாவுக்கோ அப்படி கிடையாது. எங்களுக்கு இயேசு தான் தெய்வம். நாங்களும் இப்படி தான் இருந்தோம். நானும் இயேசுவும் எனக்கு ஒரு தெய்வமாக இருந்தார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் எனக்கு இயேசு தான் உண்மையான தெய்வம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அப்பாவும் தெரிஞ்சுப்பார். நான் அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுக்கப்புறம் கூட நான் பெருசாக அந்த டைமில் கூட நான் வந்து இதை வந்து ரொம்ப தாழ்மையோடு தாழ்த்தி நான் சொல்லிக்கிறேன். அவர் முதல் போய் அவர் அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டல் அந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டல்லையே கூட நான் வந்து ரொம்ப கொஞ்சம் மன ரீதியாக ரொம்ப ரொம்ப மென்டல் டார்ச்சரில் இருந்தேன். பயந்துட்டேன். எனக்கு அது தெரியாத ஹாஸ்பிட்டல், அங்கே உட்காரத்துக்கு கூட எனக்கு அங்கே இருக்க செக்யூரிட்டி அங்கே இருக்கவங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பட் எனக்கு புது ஹாஸ்பிட்டல்னால ஐசியூவில் போயிட்டனால எனக்கு கரெக்டாக இதாக முடியல. ஏன்னா எங்கள் அப்பாவோட டாக்டர்ஸ் எல்லாம் ராமச்சந்திராவில் இருக்காங்க, ஃபேமிலி டாக்டர்ஸ் எல்லாம். பட் அங்கேருந்து டக்குன்னு ஷிஃப்ட் பண்ண முடியல, ஐசியூவில் இருக்கார்.
ரொம்ப ஒரு மாதிரி பேனிக் ஆகிட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் கூட நான் என்ன யோசிச்சேன்னா, இந்த நேரத்தில் நம்ம வந்து பேனிக் ஆகிறதுக்கு பதில் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ப்ரே பண்ணுறதுக்கு பதில் இந்த டைம் நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா ஹாஸ்பிட்டல் ஊழியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே இருக்க ஐசியூவில் இருக்க நிறைய நபர்களுக்கு, அங்கே இருக்க நிறைய தம்பி தங்கச்சிங்களுக்கு, அவங்கக்கிட்டலாம் போயிட்டு உங்களுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிட்டுமா ப்ரே பண்ணிக்கிட்டுமான்னு அவங்க பெர்மிஷனோட அவங்க ஹெல்த்துக்காக நான் ப்ரே பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட சுவிசேஷத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவர் காலையில் ஆம்புலன்ஸில் ஏற்றி ராமச்சந்திராவுக்கு அவரை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நான் அங்கேருந்து நேராக எங்கே போனேன்னா எக்மோர் கவர்மெண்ட் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்கே ஒரு வார்டுக்கு போயிட்டு அங்கே இருக்க குழந்தைங்களுக்கு ப்ரே பண்ணணுமே அப்படின்னு போகும்போது நான் எந்த வார்டுக்குள்ளே போகாமல் ரேண்டமாக ஒரு வார்டுக்குள்ளே போயிட்டேன். அந்த வார்டுக்குள்ளே போகும்போது தான் தெரிஞ்சுது, அங்கே இருக்கிற 10 குழந்தைங்களும் எங்கள் அப்பாவுக்கு என்ன ப்ராப்ளமோ அதே ப்ராப்ளம் தான் அந்த குழந்தைங்களும் அட்மிட் ஆயிருந்தாங்க. ஸோ அந்த குழந்தைங்க எல்லாத்துக்கும் போயிட்டு அந்த குழந்தைங்களோட லிக்விட், அந்த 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 ஹார்ட் ப்ராப்ளம், அந்த லங்ஸில் இருக்க லிக்விடுக்கு, அந்த ஃப்ளூயிடுக்காகலாம் போகணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்டலாம் போய் இயேசுவை பற்றி சொல்லிக்கிட்டு சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பாவை நான் பார்க்க போனேன். இது நான் தாழ்த்தி தான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் கிங்டம் ஒர்க், ஏசப்பாவோட வேலை, சுவிசேஷத்தை நான் வெளியே போய் நான் அந்த வேலையை நான் பண்ணேன்னா எங்கள் அப்பாவை ஏசப்பா பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கை தான் என்னோடய ஆசை. நான் எப்படி போய் ஓடி ஓடி எல்லாருக்கிட்டையும் போய் இயேசுவை பற்றி சொல்லணும், அதே மாதிரி ஓடி ஓடி எங்கள் அப்பா இயேசுவை பற்றி சொல்லணும். இயேசு தான் மெய்யான தெய்வம்னு சொல்லணும். இயேசுவும் தெய்வம் இல்லை. எனக்கு இயேசுவை பிடிக்கும், கண்டிப்பாக எல்லாருக்கும் இயேசுவை பிடிக்கும். இயேசுவை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. இயேசு எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இயேசு தான் உண்மையான தெய்வம் அப்படின்ற சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும். எங்கள் அப்பா தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுப்பார். இயேசு அதுக்கான வழியை பண்ணுவார். ஓகே, ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே நான் என்னை கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறேன். நான் டல் ஆக மாட்டேன், ஓகேவா? கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி எனக்கே தெரியுது, டல்லாக இருக்க மாட்டேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எனக்கு என்னென்னா இந்த வீடியோ நான் பண்ணி ஆகணும். நான் கிங்டம் ஒர்க்கில் இப்போ கூட நான் முடிச்சுட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே தான் போகணும். ஐசியூலேருந்து எங்கள் அப்பாவை திருப்பி நான் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணணும், நிறையா வேலை இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி ஏசப்பாவோட வேலையை பண்ணிவிடுவோம். வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, are we good examples of Jesus? நம்ம எல்லாருக்கும் இயேசுவை பிடிக்கும், நம்ம எல்லாரும் இயேசுக்காக தான் வேலை பார்க்குறோம். இப்போ வந்து எங்கள் அப்பா மாதிரி சில இருக்க நிறைய ஹிந்துஸ், இன்னும் நிறையா முஸ்லீம் சகோதரர்கள், ஹிந்து சகோதரர்கள்லாம் அதில் இயேசுவை ரொம்ப பிடிச்சவங்க இருக்காங்க. எங்கள் அப்பாக்கெலாம் இயேசுவை ரொம்ப பிடிக்கும். நிறைய பாட்டு, நிறைய சாங்ஸ் பண்ணியிருக்காரு இயேசுக்காக. எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே. எங்கள் அப்பா ஒரு பாட்டு, அந்த பாட்டு ஒன்று, ஒரு 10-15 பாட்டு பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்கும் அந்த சாங்ஸ். ஒரு வாட்டி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் நல்ல விஷயந்தான், நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் இயேசு தான் உண்மையான தெய்வம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதானே ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுதானே முக்கியம். ஸோ ஸோ ரெண்டு சில பேருக்கு எல்லாருக்குமே இயேசு பிடிக்கும். அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸில் எல்லாருக்குமே ஜீசஸை பிடிக்கும். இங்கே என்னென்னா நமக்குள்ளே நம்ம கிறிஸ்டியன்ஸ்குள்ளே நிறைய வந்து நமக்குள்ளே வந்து நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ், நமக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள். இது நான் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, அதெல்லாம் ஓகே, அவங்க அவங்க இஷ்டம், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் சத்தியன்றது ஒன்று தான். பட் நம்ம மற்றவங்களுக்கு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்குமா? நான் எல்லா வீடியோலேயும் சத்தியமாக சொல்கிறேன். இது எப்படி நான் சத்தியம் பண்ணுறேன்னு தெரில. வானத்து மேலேயும் எது பூமி மேலேயும் எது மேலேயும் சத்தியம் பண்ணக்கூடாதுன்னு இயேசு சொல்லியிருக்காரு. ஸோ பட் ட்ரூவாக நான் சொல்கிறேன், நான் யாரையும் திருத்துறதுக்கோ யாரையும் பின் பாயிண்ட் பண்ணுறதுக்கோ நான் சொல்ல ஒவ்வொரு வீடியோவில் என்னோடய பலவீனத்தை தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் கூட என்ன தான் நான் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். நான் நிஜமாலுமே உலகத்திலே பிரதானமான பாவி நான் தான், ஓகேவா? நான் ஏசப்பாக்கா ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். என்கிட்ட நிறைய ஃப்ளாஸ் இருக்குது. நான் சொல்கிறது தான் அத்தாரிட்டின்னு சொல்லலை. நான் யாருக்கும் மார்க் போட மாட்டேன். நான் யாரையும் வந்து நீங்கள் பண்ணுறது கரெக்டு, நான் பண்ணுறது கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன். கரெக்டாக இருக்கிறவங்கள. பட் இயேசு பேரை சொல்லி ஏமாத்துறவங்க கிட்ட மட்டும் நான் கொஞ்சம் கடினமாக பேசுவேன், அதுதான். ஏன்னா அவங்க இயேசுவோட பிள்ளைங்களை, அவங்களால இயேசு பேர் கெடுதுன்றதுக்காக. பட் ஹிந்துஸோ முஸ்லீம்ஸோ யாரும் வந்து இயேசு பேர் கெடுக்கணும்னு நினைக்கிறதுல அவங்க இயேசு யாருன்னு முழுசாக ஏசப்பா யாருன்னு தெரியாது. ஸோ இந்த வீடியோவில் கூட நான் என்ன பண்ணுறேன்னா, நான் மற்றவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கிறேன்னா நான் என்னை பற்றி அனலைஸ் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது இங்கே யாருமே நிறைய வீடியோஸில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஓகே, கமெண்ட்ஸை பற்றி நான் பெருசாக கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா நான் அதை பார்க்குறதே விட்டுட்டேன். குட்டுன்னு சொன்னாலும் நம்மளுக்கு தலையில் இருந்து ரெண்டு கொம்பு முளைச்சி நம்ம பெரிய பயங்கரமான ஊழியம் பண்ணுறோம், அப்படி காலை தூக்கி விட்டக்கூடாது. பேடுன்னு சொல்லும் போது நம்ம வந்து என்னடா அவங்க இப்படி பேசுகிறாங்க, நம்ம இதுவும் பண்ணிட்டக்கூடாது, நம்ம வேலையை நம்ம பண்ணிட்டு போகணும். ஸோ நம்ம பண்ணுற செயல்கள் நம்ம இயேசுக்கு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கமா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு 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 விஷயம் மட்டும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி எனக்கே தெரியுது. சாரி, நான் டல்லாக இருக்க மாட்டேன். நான் திருப்பி கொஞ்சம் உற்சாகமாக பண்ணிடுறேன். ஏன்னா தூக்கம் இல்லை, ஐசியூக்கும் இதுக்கும் ஓடிட்டு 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 அதுலேயே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால நான் கொஞ்சம் டல்லாக இருக்கேன். சாரி, உற்சாகமாக பண்ணுவோம், ஏசப்பாவோட வேலை. ஓகே, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் வேர்சஸாலாம் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நான் என்றைக்குமே சொல்கிறது வந்து இது பழுத்த கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது. எல்லாருக்கும் இயேசு பற்றி தெரிஞ்சுக்கணும். ஹிந்துஸ்க்கு அவங்க பார்க்குற விதங்கள் வேறு, அவங்க கும்பிட்ற சாமிகள் வேறு. இப்போ அவங்க கும்பிட்ற சாமியில் துர்தேவதை தேவதை நிறைய விஷயம் நம்மளுக்கு நிறைய. நம்ம வெறும் கிறிஸ்டியானிட்டியில் வச்சு அது மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி எனக்கு பேசுகிறது பிடிக்காது. முஸ்லீம் சகோதரர்கள் அவங்க வந்து பார்க்குற பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு, கிறிஸ்டியன்ஸ் பார்க்குற பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு. ஓகே, ஸோ சிலபஸ் ஒன்று தான், பட் ஸ்டூடெண்ட்ஸ் டிஃப்ரெண்ட்டு. நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ண முடியும் இல்லையா? அவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணும். சத்தியம் ஒன்று தான், பட் அவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணுன்றதுக்காக தான். ஸோ அதனால் வந்து ஸ்ட்ரைட்டாக நான் வந்து வேர்ஸு ரொம்ப கோட்லாம் பண்ணிவிட்டு ரொம்ப ஃபார்முலா போகாமல் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஏசப்பா வந்து அந்த காட்டி கொடுக்கப்பட்ட அந்த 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 டே அந்த நாளுக்கு என்ன பண்ணுறாரு நம்மளுக்கு தெரியும். ராபோஜனம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து ஒரு முக்கியமான ஒரு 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 இன்சிடென்ட் அங்கே நடக்குது. நிறைய முக்கியமான இன்சிடென்ட்ஸ் நடக்கிற நேரத்தில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவர் என்ன பண்ணுறாரு, அவங்களோட சீஷர்களோட காலை கழுவுறாரு. அந்த துண்டு எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு சீஷர்களோட காலை அவர் கழுவுறாரு. இது ரொம்ப வந்து ஒரு ரிமார்க்கபிளான விஷயம். இது ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். என்னோடய பழக்கம் என்னென்னா, நான் வந்து சினிமாவில் இருக்கேன், சீரியலில் இருக்கேன், நான் கூட எங்கே போனாலும் எந்த என்னோட வீடியோஸ் எது பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஏசப்பா பற்றி நான் சொல்லிடுவேன். இதை ஏன் நான் சொல்லுவேன்னா, எங்கே போனாலும் ஏசப்பா பற்றி பேசிடுவேன். எங்கே டாபிக் எடுத்தாலும் அந்த டாப்பிக்கில் எங்கேயாவது ஒரு இடத்துல என்னோடய இன்டென்ஷன் என்னென்னா, என் ஏசப்பா பற்றி நான் எல்லா இடத்துலையும் பேசணும். சில இடங்களில் போடுவாங்க, நான் அவார்டு வாங்கும் போதும் சரி, நான் ஸ்டேட் அவார்டு வாங்கும் போதும் சரி, நான் சன் டிவியில் வாங்கும் போதும் சரி, ஜீ தமிழில் வாங்கும் போதும் சரி, நான் முதல் நன்றி ஏசப்பாவுக்கு தான் சொல்லுவேன். ஏசப்பா பற்றி ஒரு வேர்ஸ் சொல்லிடுவேன். சில நேரங்களில் அதை கட் பண்ணிடுவாங்க, சில நேரங்களில் அது வந்துடும். அதை கட் பண்ணுறாங்க, கட் பண்ணுறதுல என்னோடய கவலை இல்லை. நான் ஏசப்பா பற்றி சொல்லுவேன். நான் சொல்லும் போது அங்கே ஒரு 2000 3000 பேர் கேட்குறாங்க, ஏசப்பா பற்றி அவங்க விஷயம் போகுது. ஸோ இதுதான் என்னோடய இன்டென்ஷன். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏசப்பா பைபிளில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாருன்னா, நம்ம எவ்வளோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறப்ப நம்ம ஏசு ஏசு நம்ம வெளியே சொல்லிகிட்டு இருக்கோம். நம்மளை இத்தனை பேர் பார்க்குறாங்க, நம்ம ஒரு குட் எக்ஸாம்பிளாக இருக்குமா? நம்பன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு வேளை இரிட்டேட் ஆகுதுன்னா, நான் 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 ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கேனா அப்படின்னு நான் கேட்கும்போது பல தடவை நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இல்லை அப்படின்றது தான் எனக்கு தோணுது. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அதில் வந்து ஒரு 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 நம்ம வந்து அதை நம்ம குறை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. பட் நம்மளோட குறைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதை நம்ம we always think we are right, ஓகேவா, நம்ம பேசுகிறது தான் கரெக்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். But I humble myself and I tell you the truth. No, நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டு, நான் கரெக்டாக இருக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம எல்லாருமே அப்படி தான். ஏசப்பா பைபிளில் சொன்ன அத்தனை விஷயமும் நம்ம பண்ணுறதில்ல, ஆனால் பண்ணணும், பண்ணுறதில்ல. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அவர் சொன்னதில் நம்ம எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கோம் இல்லை. நம்ம அதுக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்லுவோம், ஒரு ஒரு நொண்டி சாக்கு சொல்லுவோம். ஸோ ஆனால் சில விஷயங்களை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ சீஷர்களோட காலை கழுவுனார் அப்படின்னா நான் லிட்ரலாக போயிட்டு நீங்கள் எல்லார் காலையும் உட்காந்து கழுவிட்டுருங்கன்னு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏசப்பா வந்து இப்போ நீங்கள் எல்லா காலையும் போய் கழுவுங்க கழுவுங்க, அது என்ன அவர் அங்கே வந்து என்ன அவர் அங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, எந்த அளவுக்கு அவர் ஹம்பிள் பண்ணிக்கிறாரு. அவர் தான் அத்தனை பேருக்கு அவர் தான் ஹெட்டு. நியாயமாக அவர் காலை தான் மற்றவங்க கழுவணும். இப்போ நீங்கள் ஹிந்துஸ் பார்த்தீங்கன்னா பாத பூஜைன்னு சொல்லுவாங்க, ஓகேவா? பாத பூஜை. நான் சபரிமலைக்கு போகும்போது என்னோடய குருசாமியோட பாத பூஜை பண்ணுவேன். பெரிய பெரிய சுவாமிஜிகளோட பாத பூஜைகளை பண்ணுவோம். அந்த அந்த சாமியோட காலை வந்து பாத பூஜை அப்படின்னு ஒரு பூஜையே இருக்கும். அவங்கள நான் இப்போ கிரிட்டிசைஸ் பண்ணல, அவங்க தெரியாமல் பண்ணுறாங்க, ஓகேவா? அது பாத பூஜை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு பாத பூஜை வந்து ஹிந்து இதில் வந்து ஏசப்பா பற்றி அவங்களுக்கு என்னென்ன பண்ணாருன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? பட் ஏசப்பா நம்மளுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்மளுக்கு பைபிள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு.
நம் ஹிந்துஸ் வந்து பாத பூஜை பண்ணுறாங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் வந்து பாஸ்டர் பூஜை பண்ணுறாங்க. நான் இங்கேயும் சொல்கிறேன், நான் எல்லா பாஸ்டருங்களுக்கும் அகேன்ஸ்ட்டும் கிடையாது, எல்லா பாஸ்டருங்களும் நான் கெட்டவங்கன்னு சொல்ல வரல. எத்தனையோ உண்மையான பாஸ்டர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து தெரியும் நான் பேசுகிறது கரெக்டாக இல்லையான்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அது ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி. மற்றவங்க எல்லாருமே மற்றவங்க தான் அவங்களுக்கு வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு அந்த காரில் அந்த காரை திறந்து விடணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். நான் பேரை சொல்ல விரும்பல. சமீபத்தில் ஒரு பெரிய ஊழியக்காரங்க ஒரு 4 பேர் நடந்து வராங்க. அவங்களுக்கு பூ தூக்கி போடுறாங்க, அவங்க காலில் பூ தூக்கி போட்டு அவங்கள வர வைக்கிறாங்க. இவங்க தான் மடத்தனமாக பண்ணுறாங்கன்னா அவங்களால அது வேணான்னு சொல்லணும் இல்லையா? இல்லை, அவங்க அதை என்ஜாய் பண்ணுறாங்க. They are enjoying it. So இதில் வந்து நம்ம ஹிந்து சகோதரர்களையோ முஸ்லீம் சகோதரர்களையோ நம்ம கிண்டல் பண்ணுறதோ என்ன, இவங்க பாத பூஜைலாம் பண்ணுறாங்கன்னு கிண்டல் அவங்க தெரியாமல் பண்ணுறாங்க. பட் இவங்க தெரிஞ்சுக்கிட்டே பண்ணுறாங்க இல்லையா? தெரியாமல் பண்ணுறதுக்கும் தெரிஞ்சு பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ இதுதான், அது கிடையாது. இதுதான் வந்து ஏசப்பா சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ஏசப்பா பற்றி என்ன சொல்கிறீங்கன்னா, சீஷர் மற்றவங்களோட காலில் நம்ம உட்காந்து கழுவுறதுல எந்த தவறும் கிடையாது. அந்த டைமில் சில விஷயங்கள் இருந்தது, ஓகேவா? ஜீசஸ் அப்பா ஏசப்பா அந்த டைமில் அது ஒரு ஒரு வாஷிங் த லெக்ஸ் அப்படின்றது ஒரு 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 விஷயமா இருந்தது. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு அது இல்லை, ஓகேவா? ஸோ லிட்ரலாக நம்ம அன்றைக்கி பண்ணதை அப்படியே நான் இப்போ பண்ணுவேன், அதே அப்படியே ரிப்பீட் பண்ணுவேன். இல்லை இல்லை, நீங்கள் அதையே ரிப்பீட் பண்ண வேண்டாம். பட் அதை என்ன சொல்ல வராருன்றதை புரிஞ்சுக்கோங்கன்றது தான் ஏசப்பா சொல்கிறாரு. We like to be served, ஆனால் அது உண்மை இல்லை. We have to serve, இதான் ஏசப்பா சொல்கிறார். நான் வந்து I have not come here to be served, I come to serve அப்படின்னு ஏசப்பாவே சொல்கிறாரு. அதை நம்ம படிக்கிறோம், பட் எத்தனை நாள் அதை நம்ம மைண்டில் எடுத்துக்கிறோம்? நிறைய நேரங்களில் வந்து இப்போ வந்து வீடுன்னு எடுத்துக்கோங்களேன். வீடில் நம்ம என்ன நினச்சிப்போம், ஒய்ஃப் தான் நம்மளுக்கு வேலை செய்யணும், நம்ம ஒய்ஃப்க்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நமக்கு கால் வலிக்குது, ஒய்ஃபு கால் அமுத்தி விட்றாங்க. ஒய்ஃபு கால் வலிச்சுன்னா நம்ம ஒய்ஃபு கால் அமுத்தி விட்றதுல என்ன தவறு இருக்குது? இதில் எதுக்கு நம்ம வந்து நான் தான் இந்த குடும்பத்தோட தலைவன், ஆமாம் குடும்பத்தோட தலைவன் ஓகே, எல்லாம் ஓகே. பட் அதுக்காக வந்து வீட்டில் வந்து எல்லா உனக்கு தான் எல்லாம் சர்வ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உனக்கு ஒய்ஃப் வந்து காஃபி போட்டு கொடுக்கணும், உனக்கு வந்து சாப்பாடு பண்ணி கொடுக்கணும், உனக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும், அப்படி கிடையாது. கணவனும் மனைவிக்காக எல்லாத்தையும் செய்யணும், ஓகேவா? இந்த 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 ஒரு இன்சிடெண்ட்டில் ஜீசஸ் ஏசப்பா வந்து பல எக்ஸாம்பிள்ஸை சொல்கிறார். ஒரு குடும்பமாக இருந்தால் பிள்ளைங்க தகப்பனுக்கும், தகப்பன் பிள்ளைங்களுக்காகவும், ஒரு ஃபேமிலியில் இவ்வளோ விஷயங்கள் பார்க்குறோம். நம்ம அப்பா அம்மாக்காக நம்ம பண்ணுறோம், நம்ம அப்பா அம்மா நம்மளுக்காக பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து ஹம்பிளிங் அவர்செல்ஃப்ஸ், நம்மளை வந்து எந்த அளவுக்கு ஹம்பிள் பண்ணுறோம், நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு சர்வ் பண்ணணும், ஓகேவா? இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோன்னா அதுக்காக வந்து நம்ம ஒரு பியூன் டோரை திறந்து விடுவார். அதுக்காக நான் போய் பியூனை வந்து அவர் சைக்கிளில் வராரு, அவரை சைக்கிளை தூக்கி உட்கார வச்சுட்டு வர, நான் வந்து லிட்ரலாக அப்படி இல்லை, ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அந்த அந்த பியூனுக்கும் உங்களுக்கும் டெசிக்னேஷனில் வேணால் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். பட் உங்கள் மனசுலேயோ உங்கள் எண்ணத்துலேயோ உங்கள் ஆட்டிடியூட்லேயோ அவன் தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. உங்களோட ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேர் உங்களுக்கு வேலை செய்யணும். உங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கு நீங்கள் நம்ம ஒரு பாஸாக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம பாஸ் வந்து எல்லாத்தையும் பாஸ் ஓவர் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம இறங்கி வரணும். அது எந்த வேலையாக இருக்கலாம், என்னோடய ஷூட்டிங்காக இருக்கலாம், எனி ஒர்க், அது பிஸ்னஸாக இருக்கலாம், எதை வேணால் இருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல கூட மற்றவங்க தான் நம்மளுக்கு சர்வ் பண்ணணும் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. We have to serve others. இந்த லிட்ரலாக இது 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 இதை வந்து நம்ம என்றைக்குமே நம்ம வந்து இதை கடைப்பிடிக்கணுன்றது தான் ஏசப்பாவோட எண்ணம். அந்த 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 வேர்ஸோட இது அதுதான். அது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. இப்போ நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிஷியன் எடுத்துக்கோங்களேன். ஒரு ஒரு பொலிட்டிஷியனும் we have come here to serve. ஒவ்வொரு போலீஸ், ஒரு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஷியல், ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ, ஒரு டாக்டர்ஸோ, எனி ப்ரொஃபஷன், நீங்கள் எல்லா இடத்துலையும் we have come to serve அப்படின்னு நினச்சா எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லையா? எந்த பந்தமும் இருக்காது இல்லையா? ஈஸியாக இருக்குமே. அது யாருமே ஃபாலோ பண்ணுறது இல்லையே. அதுதானே இங்கே பிரச்சனை. நான் பெரியவன், நீ சின்னவன், நான் மேல் ஜாதி, நீ கீழ் ஜாதி, நான் படித்தவன், நீ படிக்காதவன், நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் ஆண், நீ பெண், இப்படி எல்லாத்துலேயும் நம்ம வந்து நான் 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 சொல்கிறது கரெக்ட், நீ சொல்கிறது தப்பு, நான் இல்லை இல்லை, அதுதான் வந்து கிங் ஆஃப் கிங்ஸ், ராஜாதி ராஜா தன்னைத்தானே தாழ்த்தி சீஷரோட காலை எதுக்கு அவர் கழுவணும்? இது நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இது வந்து செக்குலர் வேர்ல்டு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அதில் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் நம்ம எக்ஸாம்பிளாக இருக்கிறோமா? இப்போ மற்றவங்களை விட்டுருங்க, ஒரு ஏசப்பாவோட பிள்ளைங்க ஆஃபீஸில் எப்படி இருக்கிறாங்க, வேலை ஸ்தலத்தில் எப்படி இருக்காங்க, வீட்டில் எப்படி இருக்காங்க, நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கிறோமா? நான் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கேனா? பல நேரங்களில் இல்லை, பல நேரங்களில் இருக்கிறோம். பட் நம்ம பர்ஃபெக்ட் கிடையாது, நம்ம சில நேரங்களில் தவறிடுறோம். ஓகேவா? ஸோ நான் என்னென்னா, நான் யோசிக்கிறேன், சில நேரங்களில் வந்து நம்ம இருக்கிறோம், சில நேரங்களில் நம்ம தவறு பண்ணிடுறோம். என் அசிஸ்டண்ட்டை நம்ம திட்டிடுறோம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம அப்படி பிஹேவ் பண்ணுறோம், வீட்டில் கூட நம்ம டக்குன்னு நம்ம பற்றி தான் யோசிக்கிறோம், பாவம் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறோம். இதில் நிறைய விஷயம் யோசி, அது நம்ம தவறு செய்கிறது சகஜம். பட் அது தெரிஞ்சதுக்கப்புறம் திருத்திக்க நினைக்கணும். ஸோ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில் நம்ம பார்த்தோன்னா இன்றைக்கி இயேசுவை தெரிஞ்ச பிள்ளைங்க எப்படி இருக்காங்க? ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஏசப்பா விட டினாமினேஷன் மேலே இருக்கிற ஒரு பற்றும், அந்த ஊழியக்காரங்க, பெரிய ஊழியக்காரங்கன்னு அவங்க மேலே இருக்க பற்றும் தான் அதிகமாக இருக்குது.
நான் இது வரைக்கும் எந்த பெரிய ஊழியக்காரங்களை வந்து அவங்க லிட்ரலாக வந்து அவங்களோட சீஷர்களோட காலை நான் கழுவ சொல்லலை. பட் அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன். அவங்கள திட்டுறது, அவங்கள ஒரு எடுபடியாக யூஸ் பண்ணுறது, அவங்க லேப்டாப்பை தூக்கிறதுக்கும், அது லேப்டாப் என்ன 150 கிலோவா சொல்லுங்கள், அவங்க பைபிளை தூக்கிட்டு வரத்துக்கு ஒரு ஆள், அவங்க வாட்டர் பாட்டிலை தூக்கிட்டு வரத்துக்கு ஒரு ஆள், அவங்க பேசும்போது பின்னாடி கப்பில் தண்ணி கொடு. பெரியவங்களுக்கு, வயசில் முகுந்த பெரியவங்களுக்கு அவங்களுக்கு அந்த அந்த ஏதாவது இருக்குன்னா அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண தப்பு இல்லை. யங்ஸ்டர்ஸுக்கெலாம் இதெல்லாம் போய் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது தவறாக இருக்குது. அது நம்ம எக்ஸாம்பிளாக இருக்க வேண்டியவங்க ரொம்ப ரொம்ப ராங் எக்ஸாம்பிளாக இருக்கிறோம். நான் சொல்கிறேன்ல, தெரியாமல் பண்ணுறவங்கன்ற வர தெரிஞ்சே நம்ம பண்ணுறது வந்து I don't think so it is right. So இங்கே யாரையுமே கரெக்ட் பண்ணுறதுக்காகவோ இல்லை நீ யோகியமா நீ அதுவா இதுவா அப்படிலாம் கிடையாதுங்க. இல்லை நாங்கள் அந்த மாதிரிலாம் இல்லை, நாங்கள் இருக்கவங்க எல்லாத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி நபர்களை நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரிலாம் இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். நிறைய பேர் சொல்ல முடியாது, சாரி, சில பேரை பார்த்துருக்கேன். நிறைய பேர் நம்மளுக்கே தெரியும் பந்தால இருக்கவங்கள தான் நம்ம பார்த்துருக்கோம். We don't treat everyone equally. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அந்த ஒரு பந்தா இருக்குது இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோட நோக்கம் வந்து நான் யாரையும் திருத்துறதுக்கு, நான் ஏற்கனவே சொல்லுவேன்ல, நான் ஒன்றும் இந்த பல்லாண்டு வாழ்கன்னு ஒரு எம்ஜிஆர் படம் வந்தது, 5 கைதிகளை ஜெயிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நல்லவங்க திருத்துவார். நான் பல்லாண்டு வாழ்க்கை எம்ஜிஆர்லாம் கிடையாது, ஓகேவா? நம்மளே கைதியோட கேவலமாக இருக்கிறோம். ஏன்னா எனக்குள்ளே நான் என்ன கரெக்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயமே நிறையா இருக்குது. நான் பர்ஃபெக்ட்னு என்னால் வந்து என்னோடய காலரை தூக்கி விட்டுக்க முடியாது. பட் ஜீசஸ் சொல்கிறத கேட்கணும். எனக்குள்ளே இருக்க நான் மற்றவங்களை கை நீட்டி அவங்கள நான் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்குள்ளே எவ்வளோ தவறுகள் இருக்குது, எனக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, என்ன நான் கரெக்ட் பண்ணிக்கணும். எனக்கு ஒவ்வொரு வீடியோ நான் பண்ணுறது வந்து நான் பேசும்போது அது எனக்கு ஒரு லெசன். ஃபஸ்ட்டு எனக்கு பேசுகிறது நான் தானே. எனக்கு இப்போ நான் வந்து நான் பண்ணுறதெல்லாம் கரெக்டு, நான் இந்த மாதிரி தான் இருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி இருக்கீங்களா, நான் எவ்வளோ கரெக்டாக இருக்கேன், நீங்கள் தப்பாக இருக்கீங்கன்னு அந்த மாதிரி சொல்லவே மாட்டேன். நான் அப்படி சொன்னதே இல்லை. நான் யார்கிட்ட மட்டும் கடினமாக பேசுவேன்னா, ஏசப்பா பேரை கெடுத்து ஏசப்பாக்குள்ளே வரத்துக்கு தடங்களாக இருக்கிறவங்க, பந்தா பண்ணுறவங்க, தப்பாக பணம் சம்பாதிக்கிறவங்க, சர்ச்சுக்கு வர விசுவாசிகளை மிஸ்யூஸ் பண்ணுறவங்க, நிறைய விஷயம் எனக்கும் தெரியும், நிறைய பார்த்துட்டு தானே இருக்கேன். அவங்கக்கிட்ட மட்டும்தான் நான் கொஞ்சம் ஹாஷாக இருப்பேனே தவிர மற்றபடி அவங்களோட நோக்கம் நல்லா இருக்குது, அவங்க ஏசப்பாக்கா ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க போகிற ரூட் எப்படி வேணால் இருக்கலாம். எல்லாருக்கும் சேம் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. பைபிள் இருக்கிறது அப்படியே ஏசப்பா இப்படி தான் பண்ணார், நீங்கள் தான் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு வந்து எல்லாமே அப்படியே சில விஷயங்களை வந்து நம்ம வந்து அதோட என்ன சொல்ல வராருன்னு புரிஞ்சுட்டு பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ கூட நான் பண்ணுற வீடியோவில் நான் பேசுகிறது தப்பாக இருந்தால் அது யாராவது சுட்டி காமிச்சாங்கன்னா அதில் நிஜமாலுமே எனக்கு தப்பு அப்படின்னு நான் உணர்ந்தேன்னா நான் மாற்றி பண்ண ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். அது எனக்கு ஆக்சுவலாக ஆர்கியூமெண்ட்லேயோ அதுலேயும் வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. இங்கே யாருக்கும் நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்காக வர்றது கிடையாது. ஏசப்பாக்கா எதாவது பண்ண வந்திருக்கோம். கண்டிப்பாக நம்ம நம்மளை ஹம்பிள் பண்ணிக்கணும். நான் என்னை ரொம்ப இன்னும் ஹம்பிள் பண்ணிக்கணும். நான் என்னை நிறைய மாற்றிக்கணும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இல்லை நானும் வந்து என்னை கொஞ்சம் ஹம்பிள் பண்ணணும், நானும் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இல்லை நீ வாயை மூட்டு போடா, நான் நீ சொல்லிலாம் நாங்கள் கேட்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை நீங்கள் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்னை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. என்கிட்ட நீங்கள் குறை கண்டுபிடிச்சாலும் பிரச்சனை கிடையாது. நான் ஒன்றும் குறை இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் அப்படிலாம் இல்லை. எனக்குள்ள ஆயிரம் குறைகள் இருக்குது. பட் நான் மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி என்னோடய குறைகளை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோட நோக்கம் we should humble ourselves. இந்த வீடியோக்கு அப்புறம் என்னோட விஷயங்களை நானும் கொஞ்சம் இன்னும் நான் மாற்றிக்கணும், மாற்றிட்டே தான் இருப்பேன். லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று மாற்றிட்டு தான் இருக்கும். When we humble ourselves, Jesus will be happy. ஏன்னா அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் வந்து இங்கே சர்வீஸ் பண்ண வந்திருக்கேன், நான் வந்து என்னை யாரும் இங்கே சர்வ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலை. I have come here to serve people, I have not come here to be served அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏசப்பாக்கே அப்படின்னா நம்மளாம் ஏமாந்துறோம். சரியா? இந்த வீடியோ பாசிட்டிவாக எடுத்துக்கிறவங்க பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நோ ப்ராப்ளம், அது உங்கள் இஷ்டம். ஒவ்வொரு மனுஷனுக்கு நம்ம யாருக்கும் யாரையும் வற்புறுத்தலாம் முடியாது. எனிவேஸ், என்னை திட்டுறவங்களுக்கும் சரி, என்னை என்கரேஜ் பண்ணுறவங்களுக்கும் சரி, எனக்கு எல்லாருமே ஒன்று தான். Thank you. உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணிப்பேன். என்னை திட்டுறவங்களுக்கு இன்னும் அதிகமாக ப்ரே பண்ணிப்பேன். Because I love you. You know why? Jesus loves you. So obviously I love you.